Vijay sir கூட ஒரு வருஷமாக பயணம் பண்ண ஒரே ஆர்டிஸ்ட் நீங்கள் மட்டும்தான். அதாவது டைரக்டருங்கிறது. அவர் உங்கள் கூட நடிக்கும்போது தான் நான் வந்து அரசியலை விட்டு விலகிறேன், cinema வுக்கு போ cinema வை விட்டு விலகிறேன், நான் அரசியலுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆ ஓகேயா? அரசியலுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காரு, cinema விட்டு.
என்ன கொடுமை சார்
சார் சொல்லுங்க.
இதெல்லாம், கொஞ்சம் அநியாயமா இல்லை? உங்களுக்கு உங்களுக்கே மனசாட்சி இல்லையா உங்களுக்கு?
அவரு இதை பற்றி ஏதாவது சொன்னீங்களா? நீ அவர்
சரி, ஆஸ் அ ஃபேன் நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏன் ஏன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் படங்கள்லாம் பண்ணலாமே, அப்பப்போ பண்ணலாமே அப்படின்னா நான் சிரிச்சிட்டு இல்லடா திருடா பாப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாரே தவிர மற்றபடி நாங்கள் அரசியல் ரீதியாக எதுவுமே நான் பேசுறது கிடையாது.
போ
அவரும் என்கிட்ட வந்து அடுத்தது நான் அரசியல் என்ன பண்ணலான்னு இருக்கேன் அந்த மாதிரி என்கிட்டயும் பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா வந்து அவ் ஏன்னா ஆனால் நிஜமாக தானே, நீங்கள் தானே இப்படி கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் நாங்கள் வந்து அரசியல் பற்றி நிஜமாக அவரோட மனசு, அவருடைய ஆசைகள், அவருடைய ட்ரீம்ஸ் அவர் ஃபாலோ பண்ணுறாரு.
இல்லை, நிறைய ஃபேன்ஸ் வர அவர் நடிக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க.
நானும் ஆஸ் அ ஃபேன் எனக்கும் அவர் நடிக்கணும்னு தான் ஆசை. ஆஸ் அ எல்லாருக்குமே அந்த ஆசை. இவங்களெல்லாம் விட்டால் வந்து அவங்க தீ குளிப்பாங்க அவங்கெல்லாம். அந்த மாதிரி அவங்க பயங்கரமான ஒரு தீவிர ரசிகை. நாங்கள் வந்து நிறைய சண்டையெல்லாம் போட்டிருக்கோம் அதனால். பட் இல்லை, சீரியஸாக சொல்கிறேன், ஆஸ் அ ஃபேன் எல்லாருக்குமே அது ஒரு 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 ஆசை இருக்குது இல்லையா? We want இன்னும் நிறையா அவர் படத்தில் அப்பப்போ நடிக்கணுங்கிற ஆசை இருக்குது. பட் ஆனால் அவருக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, அவருக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்குது. அதுக்கு நம்ம எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
சார் விபி சார் இங்கே சார் விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலியமாக நம்ம இதில் கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேமலதா மேம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, எங்களை கேட்டுட்டு தான் இதை பண்ணணும், ரெடி பண்ணக்கூடாது.
இல்லை, அவங்களே முன்னாடி சொல்லிட்டாங்களே, அவங்க சொல்லி தான் உங்களுக்கே தெரிஞ்சுது. கோட் படத்தில் வந்து எங்களை கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்கிறத அவங்களே தானே சொன்னாங்க.
Yes yes sir yes sir okay sir. அப்போ கண்டிப்பாக இதில் அவர் இருக்காரா? ஏன்னா இதில் இருக்கிற எல்லா எதிர்பார்ப்பு மாதிரியும் ஓகே, இதில் எதுவும் மென்ஷன் பண்ணல.
அவங்களே சொன்னப்புறம் இல்லைன்னா எப்படி? அவங்களே தானே சொன்னாங்க, நான் சொல்லி அவங்க தானே சொன்னாங்க. அவங்க அவ்வளோதான்,
ஓகே சார், ஓகே சார், நாங்கள் இதில் பார்க்கல சார், அதனால
V P V
அவங்க மட்டும் தான், அவ்வளோ
தான்.
V P sir sir இங்கே
Thank you thank you.
இங்க இங்க மைக் முன்னாடி கொடு.
சார், விபி சார் இங்கே, வெங்கட் பிரபு சார் சார் இங்கே சார்.
சார். ஆ சார் ப்ரோ,
சார் இப்போ வந்து படத்தில் லைக் I think actually நீங்கள் சிஎஸ்கே ஃபேன் எல்லாம் தெரியும், பயங்க பயங்கரமான ஃபேன். அண்ட் பேரலல்ஸாக டைலாக்ஸ் நிறையாவுமே இருக்குது, references. So Dhoni and Vijay sir கூட கம்பேர் பண்ணுற மாதிரி ரைட்டிங்ஸ் இருக்கா? அண்ட் அதர் திங், பர்சனல் லெவலில் you do you think they have anything in common so that அது மாதிரி ரெஃபரன்சஸ் இருக்கா?
எனக்கு விஜய் சார் தெரிஞ்ச அளவு தோனி தெரியாது. ஏன்னா நான் விஜய் சார் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ட்ராவல் பண்ணேன். தோனி அவங்களோட ஒரு ஒன் இயர் நான் ட்ராவல் பண்ணேன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரோட கம்பே கம்பேரிசன் சொல்கிறதுக்கான, நம்மளும் உங்களை மாதிரி வெளியிலேருந்து டிவியில் பார்த்து கிரவுண்ட்லேருந்து பார்த்து தான் எனக்கு தோனி அவ்வளோவா தெரியுமே தவிர, ஆனால் விஜய் சாரை க்ளோஸாக அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக தெரியும். ஸோ எனக்கு தோனி அவர்கள் உண்மையிலேயே அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக எப்படி இருப்பாங்கங்கிறது தெரியாத காரணத்தினால் என்னால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
பட் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குல்ல சிஎஸ்கே ரெஃபரன்ஸ்.
ஸோ அது as a fan as a fan எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாமே பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன். இப்போ அர்ச்சனா எல்லாருமே நாங்கள் பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஸோ அது வந்து எங்களுக்கு அந்த படத்தில் கதையில் தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டதுனால வந்து நிறைய சிஎஸ்கே மொமெண்ட்ஸ் படத்தில் இருக்கும்.
சார் சரிங்க.
யுவராஜ்.
இந்த படத்தில் வந்து ட்ரெய்லரில் வந்து அண்ணன் வரார் வழிவிடு, அதுக்கப்புறம் அந்த I am waiting. So இந்த டைலாக் எல்லாமே ட்ரெண்ட் செட் அப்படின்றதுனால வச்சுங்க, வேறு எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண கிடைக்கலையா, இல்லை இதுதான் ட்ரெண்ட் செட்னு சொல்லி வச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் லேட் ஆகுமே ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்கு. டக்குன்னு ட்ரெண்ட் செட் பண்ண விஷயங்களே எடுத்து போட்டோன்னா டக்குன்னு உங்களுக்கு புரியுது. இப்போ நீங்கள் அந்த கேள்வியே கேட்க மாட்டீங்க. நான் வேறு ஏதாவது போட்டேன் ட்ரெய்லர் கமிங் சூன் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்பாரா? அந்த கேள்வி கேட்கவே மாட்டார். இப்போ கேட்குறாரு பாருங்க, அண்ணன் வரார் வழி விடுன்னு எப்படி ஞாபகம் இருந்துச்சு உங்களுக்கு? ஏன்னா அது போட்டதுனால தான் வருது. ஏன்னா அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பழகின விஷயம் சார், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை இப்போ ஆஸ் யூஷுவல் we இல்லை as usual Vijay sir dialogue அப்படின்றதப்போ இப்போ இந்த படத்தில் வந்தது வந்து வயசாயிடுச்சு, ஸ்குவாட் விட்டு வெளியே போயிடுச்சு, இந்த டைலாக்கே எனக்கு மனப்படமாக தான் இருக்குது. இது இதுக்கு முன்னாடி எதுலையும் பேசுனது கிடையாது. ஸோ ஆல்ரெடி இப்போ நீங்கள் இந்த டைலாக்கை ட்ரெண்ட் செட் பண்ணலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு படங்களை விஜய் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்லை இல்லை படத்தில் இந்த மாதிரி நிறைய டை படத்தில் நிறைய டைலாக் வரும். அதனால் இப்போ என்ன இந்த ட்ரெய்லர் பிடிக்கல உங்களுக்கு, அவ்வளோதானே?
இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு அப்படி சொல்லலை, இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு படங்கள்ல எல்லாமே அதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்து அந்த ரெஃபரன்ஸ்லாம் வச்சு ஸோ அந்த ஒரு ரிமெம்பர் பண்ணுற மாதிரி வச்சிருந்தது.
ஆ,
ஸோ இதுதான் ட்ரெண்ட் செட்னு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா, இல்லை வேறு எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண முடியலையான்னு கேட்குறேன் நான்.
அது எது ட்ரெண்ட் செட்டு நீங்கள் சொல்லுங்களேன் ஃபஸ்ட்டு.
இதை அதான் கேட்குறேன், I am waiting அப்படின்றது விஜய் ஃபேன்ஸ் வந்து அப்படின்றதெல்லாம் கேட்குறேன்.
ட்ரெண்ட் செட்டு தானே அது. இப்போ விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து I am waiting சொன்னால் கிளாப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
ஸோ இதுவே வந்து இப்போ இதுக்கு முன்னாடி அந்த ஸ்குவாட் டைலாக் இருக்குல்ல, இது அடுத்த படத்தில் வச்சா அடுத்த படத்தை இப்போ இது முந்தைய படத்தை ரெஃபரன்ஸ் அப்படின்றத கேட்குறேன் நான்.
அடுத்த டேரக்டர் வைக்கக்கூடாது அது. நான் இனிமேல் சொல்லிடுறேன், இனிமேல் வந்து விஜய் சார் டைலாக்ஸ் வந்து அடுத்த படத்தில் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
இல்லை அது கேட்குறேன், ட்ரெண்ட் செட் அப்படின்றது விடுறீங்களா அப்படின்றத.
இது எனக்கு தெரியல சார், எனக்கு அது ஒரு தேட்டர் மொமெண்ட்டாக இருக்குங்கிறது தான் ஐடியாவே. ஒரு தேட்டரில் ஃபேன்ஸாக செலிப்ரேட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவே தவிர, நான் வந்து ஒன்று ஒரு ஒரு விஷயம் சொல்லி அது வந்து அடுத்த படத்தில் அவங்க என்ஜாய் பண்ணணுங்கிறது ஐடியா கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு தேட்டர் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு செலிப்ரேஷனாக இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் யோசிச்சேனே தவிர, இது இல்லைன்னா நான் எதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வரார் வழி விடு வைக்கிறீங்க, அது வந்து லோகேஷ் படத்தில் வந்துச்சு, அது நீங்கள் எப்படி வைக் நீங்கள் ஏன் வைக்கிறீங்க, நீங்கள் புதுசாக சொல்லி எனக்கு தேவையில்லை. எனக்கு அது லோகேஷ் நல்லா தான் பண்ணியிருக்காரு, அது சூப்பராக பண்ணியிருக்காரு, அது எல்லாருக்கும் மனசில் பதிஞ்சிருச்சு. அது நம்ம கேட்டோன்னே அந்த ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது. அது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். மாஸ்டரில் லோகேஷ் எழுதின டைலாகை வந்து நான் இந்த படத்தில் வந்து நான் அதில் டைலாகாக யூஸ் பண்ணல, இதில் வந்து வெறும் ரைட்டிங்காக யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். இது ஒரு ட்ரெண்டாக இருக்குது இப்போ புதுசாக, அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி. ஸோ ஹிந்தி ட்ரெய்லர்லேயும் தெலுங்கு ட்ரெய்லர்லேயும் ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now தான் வரும். தமிழில் மட்டும் ஏன் அண்ணன் வரார் வழி விடுன்னா வந்து இங்கே தான் அவங்கள செலிப்ரேட் பண்ணுறது ஜாஸ்தி இல்லையா? நம்ம விஜய் சார் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான். I am waiting நான் ஆக்சுவலி மியூட் பண்ணியிருக்கலாம், ஆனால் வந்து அது அவர் வாய்ஸில் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு தான், ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு. I am வெயிட்டிங்கிற வாய்ஸ் மட்டும் அது மியூட் பண்ணியிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சிட்டேன் நான்.
வெங்கட் பிரபு சார், உங்கள் லைஃப்லையும் சரி விஜய் சாருடைய லைஃப்லையும் சரி இது முக்கியமான படம். இந்த படத்தில் ஏன் இளையராஜா சார் பாடலை? அப்புறம் ட்ரெய்லரில் திரிஷாவே காமிக்கல, உங்கள் மேலே என்ன கோவம் உங்களுக்கு?
உங்களுக்கு என்ன கோவம்? இந்த படத்தில் பெரியப்பா பாடுறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் அமையலை, அதனால் அவங்கக்கிட்ட கேட்கல. மற்றபடி த்ரிஷா அந்த படத்தில் இருக்காங்களா?
தெரியல, அது அது இருந்தாங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்க, இருந்தால் நல்லா தான் இருக்கும். Actually
Sir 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 sir
sir V P sir, இங்கே சார், இங்கே சார், sir உங்கள் லெஃப்டில் social மீடியாவில் ஒரு விஷயம் வந்துச்சு, விஜய் சார் படம் பார்த்துட்டு அவசரப்பட்டு ரிட்டையர் ஆகிட்டேன்ப்பா, உங்க கூட இன்னொரு படம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சோஷியல் மீடியாவில் ஒன்று வந்துச்சு.
இல்லை, ரொம்ப என்ஜாய் பண்ணார், ரொம்ப என்ஜாய் பண்ணார். நிறைய விஷயங்கள் சொன்னார், நிறைய விஷயங்கள். He was very very happy for that moment. ஆனால் அவர் என்னென்ன சொன்னாருங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன், அது என்னோட பர்சனலாக சொன்ன விஷயம், அதை நான் பப்ளிக்காக ஷேர் பண்ண முடியாது.
ட்ரைலர் பார்த்துட்டு மங்காத்தா விட நூறு மடங்கு இருக்குன்னு அஜித் சார் சொன்னார் சார்.
அஜித் சார் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணாங்க.
பார்த்துட்டாரா?
மெசேஜ் பண்ணிட்டு, டே சூப்பராக இருக்குடா, விஜய்க்கும் உனக்கும் டீமுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுறா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஷூட்டில் இருக்காங்க, நிறைய நான் டிஸ் டிஸ்டர்ப் பண்ணேன். ஆனால் மெசேஜ் ட்ரெய்லர் பார்த்துட்டாங்க, மெசேஜ் பண்ணிட்டாங்க.
ஒரு நிமிஷம் மைக் வாங்கிக்கோ, ஒரு நிமிஷம் மைக் கொடுமா, இங்க கொடுமா, இங்க மைக்.
sir சார் சார் உங்கள் படத்தில் வந்து பிரேம்ஜி எப்பவுமே இருப்பார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி இப்போ நீங்கள் தமிழக மக்கள் கழகம் தலைவர்கிட்ட வந்து படம் பண்ணியிருக்கீங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து தமிழக மக்கள் கழகத்தில் ஒரு எம்எல்ஏ வருவாரா?
டேய் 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 ஆ
தமிழக வெற்றி கழகம் ஆ எம்எல்ஏ வருவாரா சார்?
Sir
நீங்கள் அந்த அந்த கட்சி பேரை நீங்களே சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்கள்.
ஏன்
உங்கள் ஃபேமிலியிலேருந்து எம்எல்ஏ வருவாங்களா அந்த கட்சிக்கு?
ஏ எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா. எங்கள் எம்எல்ஏ எனக்கு தெரிஞ்சு பிரேம்ஜி பிரேம்ஜி வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இல்லை இல்லை, ஒரு வருஷம் ஒரு தலைவரோட ஒரு ஒரு இருங்க சார், ஒரு நடிகரோட சார் sir sir ஒரு நடிகரோட பயணம் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தலைவரோட பயணம் பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில்.
sir
அதனால உங்கள் உங்கள் ஃபேமிலியிலேருந்து வருவாரா
ஏங்க, அவர் முதல் முதல்ல சொன்னதே வந்து அரசியல் வேண்டான்னு சொன்னார்.
இல்ல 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 ஒரு நிமிஷம் கண்ணா,
நீ என்ன, நீங்க எல்லாம் விஜய் சார் கிட்ட கேட்குற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்டிருக்கீங்க.
சார்?
ஒரு நிமிஷம்.
நான் உங்கள் ஃபேமிலியிலேருந்து தான் கேட்குறேன்.
இல்ல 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 அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
நான் உங்களோட தனிப்பட்ட கருத்து அது.
இப்போ எங்க குடும்பத்திலேருந்து யாராவது விஜய் சார் கட்சியில் சேரோம், உங்களுக்கு சரி எதுக்கு சொல்லணும் நான்?
ஆ
என் குடும்பத்தில் நாங்கள் எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும் நான்?
இல்லை சார், ஒரு படத்தில்
நீங்கள் உங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா நான் கேட்குறேன்னா, எங்கள் வீட்டில் பிரச்சனை மட்டும் ஏன் கேட்குறீங்க நீங்கள்?
சார் நீங்கள் இப்போ பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க.
sir sir
ஒரு ஒரு கட்சி தலைவர் என்னோட என்னோட தலைவர்கிட்ட நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க.
சார் நான் சார் ப
என்னோட தலைவனை வச்சு நீங்கள் படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளோதான் சார். ப
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க.
sir sir
அது உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
இல்ல கண்ணா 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 ஒரு நிமிஷம்.
சார் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தளபதியை பார்க்க முடியாததுனால பார்த்தவர்கிட்ட கேட்குற கேள்வி நான்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் கண்ணா, ஒரு நிமிஷம்.
நீ கேட்குற கேள்வியே தப்பு இல்லை
கரெக்டு தான்.
சார்.
sir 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 sir
தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. சரி ஓகே.
ஏய் பாலாட்ட பாலாட்ட கொடு போன். நீ சொல்ற கட்சி பேரே தப்பு.
இப்போ
தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க?
sir
சொல்லு. நீ நீ ஃபர்ஸ்ட் கேட்ட, நீ ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் கே என்ன சொன்ன? அரசியல் நீங்கள் அரசியல் நீ நீ கேட்கிற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீட்டெயிலா வெங்கட் பிரபு வந்து இல்ல
sir
இல்லை, முதல்ல நான் என் குடும்பத்தில் ஃபஸ்ட்டு பேசிடுறேன். ஃபஸ்ட்டு என் ஃபேமிலிகிட்ட பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்கள் அதை கேட்குறாங்க, பெரிய இம்பார்ட்டண்ட்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி ஒன்று கேட்குறாங்க.
ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
Sir sir
நன்றி, வணக்கம்.
sir sir
sir Venkat Prabhu sir sir Venkat Prabhu sir இல்லை இல்லை
Thank you thank you. போகிறோம்பா எப்பா.
sir last
ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து மோகன் சாரை போட்டிருக்கீங்க. காதலுக்கு நீங்களே சொல்லிங்க, அவரை பார்த்தா இன்ஸ்பயர்னு சொல்லியிருக்கீங்க. அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போட்டிருக்கு, ஃபீலிங் பாட்டெலாம் இருக்குது. பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதில் டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது, அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்லை சாங் இவங்க மூணு பேருக்குமே இருக்குமா தனித்தனியா, இல்லை விஜய் சாருக்கு மட்டும்தான் அந்த சாங் வந்திருக்குமா?
காதல், எல்லாரோட காதல் பாடல்கள் கேட்குறீங்களா?
பின்னாடி எப்படி மைக்?
இப்போ இப்போ என்ன, இப்போ விஜய் சார் படத்தில் உங்களுக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டரில் சொல்லுங்கள்? ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க? ஏய், நீங்களே உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, என்ன என்ன பண்ணுவாங்க? Thank you very much.
Madam, Archana madam, ஒரே ஒரு கேள்வி.
Sir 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 last question sir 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 sir
Archana madam, Archana madam, உங்களுக்கு தான் ஒரு கேள்வி. As the Vice President of Tamil Film Producers Council, அதனால உங்ககிட்ட அந்த கேள்வியை வைக்கிறேன். இந்த ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே, is it going to be implemented or என்ன ஆச்சு இது வரைக்கும்?
அது நம்ம இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டியில் பேசலாம். இது ஒன்லி அபவுட் கோட். அது
sir sir
நன் thank you.
நான் பேசுகிறேன் அப்புறமா.
sir sir உங்க மூவிஸ்னாலே
யுவராஜ், யுவராஜ் ஒரே நிமிஷம். Last last climax வந்தாச்சு.
Sir, last question, one more one more sir, கேட்கவா
ஏய்
சார்? சார், இங்கே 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 இங்கே. அதே மாதிரி சார், தமிழ் ட்ரெய்லரில் வந்து கிளைமேக் ட்ரெய்லரோட கிளைமேக்ஸில் வந்து அந்த மருதமலை மாமணி சாங் வச்சிருந்தது. ஸோ அதே மாதிரி தெலுங்கு ஹிந்தியில் வந்து ஆக்சட் ஒரு டைலாக் வச்சுருந்தீங்க. ஸோ இது மொழி ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருன்றதுக்காக தெலுங்கு த- ஹிந்தியில் மாற்றப்பட்டதா, எதனால்?
இல்லை இல்லை, அது இப்போ மருதமலை மாமணியை நமக்கு ரெஃபரன்ஸ் என்னென்னா கில்லி ரெஃபரன்ஸு. அது வந்து ஹிந்தி ஆடியன்ஸுக்கும் தெலுங்கு ஆடியன்ஸுக்கும் தெரியாது. தமிழ் ஆடியன்ஸுக்கு தான் அது ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு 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 சாங். அவர் பாடியிருக்காரு, அவர் கில்லியில் யூஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லி பண்ணோம். இப்போ தெலுங்கு ஹிந்தி ஆடியன்ஸுக்கு வந்து அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த மிஷன் இம்பாசிபிளோடைய ஒரு ஒரு சின்னதாக அவர் வந்து அந்த ஃபன் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதோட எண்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு ஃபன் மொமெண்ட்டில் எண்ட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவாக இருந்துச்சு. ஸோ ட்ரெய்லர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ஷன் கட்ஸ் பயங்கரமாக டமால் டிமில்னு போயிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ஃபன்னாக முடிக்கலாம் அப்படிங்கிறது தான் மருதமலை போட்டோம் தமிழில். தெலுங்கு ஹிந்தி ஆடியன்ஸுக்கு வந்து அவங்களுக்கு பழக்கப்பட்டமான மிஷன் இம்பாசிபிள் மியூசிக்கோட முடிச்சு. வேறு வேறு இந்த பாட்டை தான் அங்கே வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. யாருக்கு மக்கள் இப்போ நீங்கள் படம் பாருங்கள், அதே பாட்டு தான் அதே சீனில் அதே தான் வரும். இல்லை, நம்ம ஊர் ஆடியன்ஸ் மிஷன் இம்பாசிபிளோட கில்லியை பயங்கரமாக கொண்டாடுவாங்கன்னு சொல்கிறேன்.
விபிஜி இங்கே.
ஷாலினி சொல்லுங்க.
ஆ ஜி, ஆக்சுவலி இங்கே இங்கே
இங்க இங்க குங்குமம் ஷாலினி கை
ஆ
இங்கே ஆக்சுவலி வந்து நீங்கள் அந்த கெஸ்ட் ரோலுக்கு வந்து ரொம்ப பேர் போனவர் நீங்கள் இந்த படத்தில்.
பேர் இருக்கிறவர் பேர் போடுங்க.
ஆமாம், பேர் இருக்கவர். நிறைய guest roles scene by scene வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பீங்க. பட் இந்த படத்தில் நான் யாருன்னு கேட்கல, பட் ட்விஸ்ட் அண்ட் டர்னோட கெஸ்ட் ரோல்ஸ் இருக்கா?
இருக்கலாம்.
சரி, இன்னொரு கொஸ்டின். இப்போ வந்து நெட்ல ட்ரெண்டிங் என்ன அப்படின்னா, ஐயையோ இது விபிசியூ இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா டைம் டைம் ட்ராவலா அப்படிங்கிற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்துச்சு. விபிசியூ இல்லையா இந்த கேள்வி.
பிபிசியூனா
Venkat Prabhu cinematic universe.
ஓ வாவ்,
புது தகவல் இருக்கு.
எனக்கு பெருமையாக இருக்கு. இல்லை, இது வந்து ஒரு இது வந்து ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் தான். அது இது பேசிக்காக வந்து நாங்கள் வந்து இது ஒரு ஸ்டாண்ட் அலோனாக தான் பண்ணியிருக்கோம். அது நான் எந்த இது இது எந்த படத்தோடைய ஒரு ஒரு சீக்குவலும் ஒரு இல்லைன்னா வந்து அதுலேருந்து வந்து ஒரு எடுத்தது அப்படி கிடையாது. இது இன்னொரு ஒரு பதினஞ்சு நாளில் நீங்களே படத்தை பார்த்துவீங்க. படத்தை பார்த்து நான் அதுக்கு முன்னாடி நாள் ட்வீட் பண்ணுறேன், இந்த படத்தை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
சார் நிகில் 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 ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு கொஸ்டின்.
விரைவில் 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 அனைத்து நட்ச
லாஸ்ட் லாஸ்ட்
Sir, கோட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க, கோட் கோட்டுன்னு பேர்
Sir.
அண்ணா,
வச்சிருக்கீங்க. நீங்களும் பிரியாணி பிரியர், இங்கே இருக்கிற நிறைய பேர் பிரியாணி பிரியர். இது விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் பிரியாணியாக இருக்குமா, எல்லா தரப்பு ரசிகர்களுக்கும் பிரியாணி?
எல்லாருக்குமே பிடிக்கிற ஒரு பிரியாணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆல் கிளாஸ் கமர்ஷியல் பிடிக்கிற மாதிரி வெஜிடேரியன், நான் vegetarian biryani.
Sir, last question, one one. இங்கே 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 sir, Venkat sir, here here sir.
ஆ,
படத்தில் வந்து பேங்காக் எதுக்குடா ஃபேமிலியோட போனீங்க? ஏதாவது சம்பவம் இருக்கா சார்? ஃபேமிலியோட போயிட்டு ஏதாவது பிரச்சனை?
அதை ஏன் கேட்குறீங்க? இப்போ நான் திரும்ப அதை பற்றி பேசி திரும்ப வீட்டில் பிரச்சனை வரும். ஆனால் அதனால் இல்லை, அது it's it's very common. எல்லா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேங்குள்ளேயும் எல்லா பசங்கக்குள்ளேயும் எல்லாருமே பேசுகிற ஒரு காமனான ஒரு விஷயம். ஆனால் அதனால் அது அப்படி ஜாலியாக தான் யூஸ் பண்ணாது. நீங்கள் ரொம்ப நீங்கள் போங்க, ஃபேமிலியோட போங்க, நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, லாஸ்ட்ல குமுதம் மீனாட்சி அர்ச்சனாக்கு ஒரு கேள்வி. டோட்டல் எவ்வளோ ஸ்க்ரீன்ஸில் ரிலீஸ் ஆகுது படம்?
கண்டிப்பாக இருக்கும். We are trying for north இந்தியாவில் வைடர் ரிலீஸ். அது வந்துடுச்சுன்னா it will break the record. Right now close to six thousand இருக்குது.
ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். விரைவில் அனைத்து நடிகர்களுடன் மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம்.
Thank you
நன்றி, வணக்கம்.
thank you thank you thank you thank you.